வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவாருக்கு மேவ வராதே வினை. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானதுன்னு பார்த்தீங்கன்னா, அயனை வழிபடக்கூடிய முக்கிய தினங்களில் இந்த கிருத்திகை நட்சத்திரமும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த கிருத்திகை நட்சத்திரமானது நாளை வந்து பார்த்தீங்கன்னா வர இருக்கிறது. நாளை வந்து அமாவாசை திதியோடு சேர்ந்து கிருத்திகை நட்சத்திரமும் வந்து இருக்குது. அப்படிங்கிறதுனால எம்பெருமானாகிய முருகப்பெருமானை நம்ம எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏன் இவ்வளோ சிறப்பாக வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் டெய்லியும் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இதில் ஒரு லாங் வீடியோ கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த லாங் வீடியோவில் நம்ம கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நாம் படிக்க வேண்டிய மந்திரங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, திதிகளில் சஷ்டியும் நட்சத்திரங்களில் கிருத்திகையும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாட்களில் முருகப்பெருமானை வழிபடுவதனால முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நலன்களுமே கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே நம்பிக்கையாக இருக்கு இல்லையா? இந்த சஷ்டி விரதத்தை போலவே கிருத்திகை விரதத்தையும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பத்தை போக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறப்பான விரதமாகவே இந்த கிருத்திகை நட்சத்திரமானது இருக்கு. கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான சில குறிப்பிட்ட முறையில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவர்கிட்ட நாம் முன் வைக்கக்கூடிய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முருகன் வேறு வேல் வேறு கிடையாது. அதனால முருகருக்குரிய நாட்களில் நாம் நிச்சயமாக செய்யக்கூடிய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு. இந்த வழிபாடானது எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத லாங் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ அதோடைய லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சிறிய அளவில் வேல் வாங்கி நீங்கள் ஒரு வேண்டுதலை முன் வச்சு முருகப்பெருமான் கிட்ட தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அந்த வேலை கையில் வச்சுட்டு நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இப்போது கார்த்திகை பெண்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை பெண்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய 6 தீப்பொறிகளிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கிறார். இந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் 6 பேர் பாலூட்டி வளர்த்தாங்க. முருகப்பெருமானை சரவண பொய்கையில் இருந்து எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாகவே சிவபெருமான் அவர்களுக்கு சிவபெருமான் அவர்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான் என்றும் அவர்களுக்கு உரிய சிறப்பு நாளாகவே கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்துமே நீங்கி வாழ்க்கையில சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்று வரமும் அளித்திருக்கிறார். இந்த விரதத்தை நாம எப்படி அனுஷ்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி பூக்களை சாற்றி தீபம் ஏற்றி காலை முதல் மாலை வரை உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யலாம். ஒரு சில உடல் உபாதைகள் இருக்கும் பட்சத்தில் நம்ம விரதத்தை பால் பழங்கள் மட்டுமே எடுத்துக்கிட்டு கூட விரதத்தை அனுஷ்டித்து நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். முருகருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை படைத்து தீபம் ஏற்றி நாம வழிபாடு செய்யலாம். அதாவது நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது. நாளை கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால 6 விளக்கு கொண்டு தீபம் ஏற்றுவது இன்னுமே விசேஷம். கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்றவற்றை நாம பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானுடைய சிலையோ வேல் வைத்து வழிபாடு செய்கிறவங்க நாளைய தினத்துல அபிஷேக பொருட்களை கொண்டு நீங்க அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது இன்னுமே விசேஷம். முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகருடைய ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது இன்னுமே நல்லது. கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு தயிர் சாதமோ எலுமிச்சை சாதமோ போன்றவற்றை நாம் அன்னதானம் செய்யும் பொழுது வாழ்க்கையில ஏற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த சாதங்களை நாம் கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில ஏற்றங்கள் ஏற்படும். அதற்கு பின்னர் வீட்டிற்கு வந்த பிறகு பால் பழங்களை சாப்பிட்டு நம்ம இந்த விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த முறையில நாம கிருத்திகை நட்சத்திர விரதத்தை அனுஷ்டிக்கலாம். நாளை கிருத்திகை நட்சத்திரமானதுன்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை 7:35 மணிக்கே ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில தான் நிறைவடைகிறது. நாளை பொழுது வரைக்குமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு அப்படிங்கிறதுனால எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நாம முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை விரதம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் போன்றவற்றை நாம் பெறுவதற்கு ஐயன் நமக்கு வழிவகுப்பார். சாஸ்திர விதிகளின்படி முருகப்பெருமான் செவ்வாய்க்குரிய அம்சமானவர். ஆகையினால செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷம், கர்மபுத்திர தோஷம் எல்லாமே நீங்கும். கடன் தொல்லை அடியோடு நீங்கும். நம்பிக்கையோட மனமுருகி நாம் பிரார்த்தனை செய்தாலே போதும், சகல நலன்களையும் எம்பெருமானாகிய முருகப்பெருமான் நமக்கு அருளுவார். இரவில் தூங்காமல் விழித்திருந்து கந்தனுடைய மந்திரங்களை ஜெபித்து மறுநாள் ரோகிணி நட்சத்திரத்தன்று காலையில மீண்டுமே குளித்து வழிபாடுகளை செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது இன்னுமே விசேஷம். முருகன் கோவில்களில் நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் போன்றவற்றில் நாம் கலந்து கொண்டு அவருடைய அருளை பெறுவதற்கு இந்த ஒரு வழிபாடானது நமக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வேல் வழிபாடு செய்யக்கூடிய முறையும் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் வேல் வழிபாடு செய்வது மிக நல்லது. நாளை திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால நீங்கள் திங்கக்கிழமையிலேயே இந்த வேல் வழிபாடு செய்யலாம். கிருத்திகை சஷ்டி திதிகளில் முருகனுடைய வேலை வைத்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா சகல சம்பத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இப்போ முருகனுடைய பிரசித்தி பெற்ற கோவில்களில் பஞ்சலோக வேல் கண்டிப்பாக விற்கும். அங்கே போயிட்டு நீங்கள் தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளைன்னு எந்த உலோகத்தில் கிடைச்சாலும் வேல் வாங்கி வைத்து நாம் வழிபடலாம். அப்படி வாங்கும் பொழுது உங்கள் கைகளால் வாங்காமல் வயதில் மூத்தவர்களை கொண்டு நம்ம வாங்கி கொடுக்க சொல்லி அவர்களுடைய கைகளால் நாம் வாங்கி கொள்வது இன்னுமே நல்லது. வேல் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் பூஜை அறையில் முருகனுடைய படத்திற்கு முன்பாக ஒரு சிவப்பு துணியில் வெள்ளி அல்லது செம்பு பாத்திரத்தில் அல்லது மண் பாத்திரத்தில் ஒரு நீங்கள் பச்சரிசியை நிரப்பி அதில் அந்த வேல் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும். அதை வேல் வச்சு நம்ம பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா காய்ச்சாத பசும்பால், பன்னீர் போன்றவற்றை கொண்டு அபிஷேகம் செய்து சாதாரண தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்து நாம் வந்து அவருக்கு பூக்களை சாற்றி அந்த வேலுக்கும் சாற்றி நம்ம வந்து வேல் விருத்தம் பாடலை பாடி நம்ம பூஜை செய்வது நமக்கு ரெட்டிப்பு பலன்களை கொடுக்கும். வேல்மாறல் இந்த நேரத்தில் நீங்கள் பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கும். வேல் விருத்தம் முருகன் கையில் வைத்திருக்கக்கூடிய வேலை பற்றி புகழ்ந்து பாடுவது. அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் முதல் தொகுப்பில் 10 பாடல்கள் இருக்கும். இந்த பாடலை பாடி வேலுக்கு மஞ்சள், குங்குமம், விபூதி அபிஷேகம் செய்து அவல், பொறி, கற்கண்டு நெய்வேத்தியம் இது எல்லாமே வச்சு முருகப்பெருமானுடைய மந்திரங்களை உச்சரித்து நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை சரணடையக்கூடிய பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய தினங்களில் நம்ம திருப்புகழ் பாடுவது இன்னுமே விசேஷம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய திருப்புகழ் பாடல் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். நாளை வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் எம்பெருமானாகிய முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது, புதியதாக வேல் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.